பார்த்திங்க அப்படின்னா நலங்கு மாவு சோப் தான். நலங்கு மாவு சோப்பு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, பச்சரிசி, உளுந்து, neem leaf powder, rose petal powder, செம்பருத்தி பவுடர், இந்த மாதிரி முப்பது வகையான மூலிகை பொ சேர்த்து ரெடி பண்ண நலங்கு மாவு வச்சு செஞ்ச சோப்பு. ஸோ இந்த சோப்பு வந்துட்டு பேபிஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதாவது ஒன் இயர் பேபிஸ்லேருந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒன் இயர் பேபி வரைக்கும் நம்ம நலங்கு மாவு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட நலங்கு மாவுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒன் இயர் பேபிக்கு அப்புறம் வந்து நலங்கு மாவு யூஸ் பண்ண முடியலை அப்படின்னா இந்த நலங்கு மாவு சோப்பு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ரொம்பவே நல்ல ரிசல்ட் இருக்கும். போத் மென் அண்ட் விமன் மே யூஸ் பண்ணலாம். பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், குழந்தைங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட வந்து நலங்கு மாவு சோப்பு அவைலபிளாக இருக்குது. நீட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Guys, நம்மக்கிட்ட வந்து ஹேண்ட்மேட் சோப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதில் ஒரு நாலு சோப்பை வந்து நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நலங்கு மாவு சோப்பு. நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து முல்தானி மட்டி சோப்பு. அடுத்தது வந்து நீம் சோப், அதுக்கப்புறம் சார்கோல் சோப். இந்த நாலு சோப்புமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். ரொம்ப இயற்கையான முறையில் ரெடி பண்ணி தரமான குவாலிட்டியில் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் ஹேண்ட்மேட் சோப்ஸ் வந்து நீட் இருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களோட சோப்ஸ் எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து கோகோனட் ஆயில், ஆமணக்கு எண்ணெய், பட்டர்ஸ் இதை யூஸ் பண்ணி செஞ்சிட்ருக்கோம். ஸோ தாராளமாக வந்து நலங்கு மாவு சோப் வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணலாம். இது போத் மென் அண்ட் விமன் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
வெள்ளிக்கிழமையிலேருந்து எடுத்த கொஞ்சம் கொஞ்சம் கிளிக்ஸ் தான் இதுக்கு முன்னாடி ஆட் பண்ணியிருந்தேன். இது வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங். ஸோ வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து விளக்கெல்லாம் பற்ற வச்சு அந்த பாசிட்டிவ் வைப்பை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அன்னைக்கு நம்மளோட கார்டனிங்கில் என்னெல்லாம் பூ இருந்துச்சோ அதெல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ப்ளஸ் வந்து ஹஸ்பண்ட் வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கட்டும்ன்ட்டு அந்த பாசிட்டிவ் வைப்போடு நம்ம எடுத்து தலையில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதையுமே கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ வந்து சீக்கிரமாக பார்க்கலாம். என்னோடய வீடியோஸில் பார்த்திங்க அப்படின்னா என்னோடய lifestyles and skin care, hair care, health care, beauty care இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்து வரும். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஹேண்ட்மேடாக நிறைய ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். Hair oil, shampoo, handmade soaps ஒரு இருபது வகை சோப்பு, நலங்கு மாவு, ஸ்கின் கேர் ஆயில், அதுக்கப்புறம் லிப் பாம், பேபி காஜல், இந்த மாதிரி நிறைய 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 ப்ராடக்ட் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து இயற்கையான முறையில் ரொம்ப நேச்சுரலாக எந்த கெமிக்கலுமே இல்லாமல், ப்ரிசர்வேட்டிவ் அதிகமான ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல், அதிகமான கலருக்காக எதுவும் சேர்த்து இது பண்ணாமல் நேச்சுரல் முறையில் செஞ்ச ப்ராடக்ட் உங்களுக்கு கண்டிப்பாக நீடு இருந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ப்ராடக்ட்டை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து என்னால் வந்து மூவ் பண்ண முடியும். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்றத விட கஸ்டமர் வந்து இது இருக்கா அது இருக்கா கேட்குறதே வந்து ஃபஸ்ட்டு எனக்கு நல்ல ஒரு மூவ் தான். முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயுமே வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. லைக் அவங்க வெளியே வாங்குகிற ப்ராடக்ட்டை என்கிட்ட வந்து வாங்கிக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நிறைய பாசிட்டிவான ரிவ்யூ எல்லாமே இந்த மந்த்து ஃபுல்லாகவே எனக்கு கிடச்சிது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அது வந்து கண்டிப்பாக கீப்பப் ஆகும் அப்படின்ட்டு நம்புகிறேன். ஸோ பத்தி எல்லாமே இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பற்ற வச்சுட்டேன். கிச்சனில் ஒரு மூணு பத்தி அங்கே இங்கேன்ட்டு பற்ற வச்சுட்டேன். ஏன்னா அந்த வாசனையே நம்மளை வந்து மைண்டை கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக வச்சு மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கும் அப்படின்றதுனால. ஸோ எப்படி நான் வழக்கம் போல் சாமி கும்பிடுவேன் அப்படின்றது, சாமி கும்பிடுவேன் அப்படின்றத விட அந்த வைபை எடுத்துப்பேன், அதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரமாகவே வந்து நம்மளோட ப்ராண்டில் வந்து ஹேண்ட்மேட் ப்ராடக்டாக வந்து சன்ஸ்க்ரீனுமே வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கும் உங்களோட சப்போர்ட் வந்து தேவை. அதே மாதிரி நாரத்து இலை பொடி அது வந்து லான்ச் பண்ணியிருந்தோன்னு சொல்லியிருந்தேன். இலை பொடி, நாரத்து இலை பொடி வந்து எப்படி வந்து நம்மளோட ப்ராண்டில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றதுக்கு ஒரு தனி ஸ்டோரியே இருக்குது. அது தனி வீடியோவாகவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதையுமே பாருங்கள். ஸோ அதுக்குமே நல்ல ஒரு வரவேற்பு. நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு சாம்பிளுக்காக கொஞ்சமாக கிடைக்குமா அப்படின்ட்டுமே நிறைய பேர் வாங்கி ஆஸ் யூஷுவல் ஆர்டர் போடுறது கூடயே கொஞ்சமாக அனுப்பி வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து இயற்கையான முறையில் ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும். அது ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இயற்கையை அழிக்காமல் இயற்கையை வளர்க்கணும், அது ஒரு பெரிய ஆசை. அது மட்டும் இல்லாமல் இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த உணவு பழக்க வழக்கங்கள் அழியாமல் பார்த்துக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு பிரயாசப்பட்டு அதில் வந்து இன்வால்வ்டாக இருக்கேன். அதுக்கான முயற்சிகள் என்னால் என்ன செய்ய முடியுமோ, நான் இருக்கிற இடத்துல என்ன செய்ய முடியுமோ அதை வந்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ நம்மளோட பிஸ்னஸ் கூடவே வந்து காளான் இருக்கு இல்லையா, மஷ்ரூம் கார்டனிங் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அதுவுமே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தானே. இப்போ வந்து க ரொம்ப ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணி நம்மளோட சூப்பர் மார்க்கெட்லலாம் வச்சுருக்காங்க. அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டுமே இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன், எப்படி வந்து வளர்த்துக்கலாம், எப்படி வந்து, ஏன்னா இந்த சம்மர்லேயும் நம்ம இந்த சம்மரில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா எல்லா சீசன்லேயும் இருக்கிற மாதிரி இருக்கணும், எல்லா சீசனையும் நம்ம ஃபேஸ் பண்ணி அந்த பிஸ்னஸையும் கொண்டு வர மாதிரி இருக்கணும் அப்படின்றதுனால. ஸோ அதை ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாமல் நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள்கிட்ட முழுசும் ஷேர் பண்ணுறேன். ஜஸ்ட்டு ஒரு உங்களுக்கு எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்றதுனால ஜஸ்ட் இதுவும் ஒரு இது மஷ்ரூம் கார்டனிங் ப்ளஸ் வந்து அந்த அதை பிஸ்னஸாக கொண்டு வரலாம், அதில் வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத வந்து ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக அதுவும் நல்லபடியாக முடியும். அது நல்லபடி எனக்கு பண் என்னால் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பட் நம்ம சும்மா ஏனோ தானோன்னு நம்பிக்கையை மட்டும் வச்சு பண்ண முடியாது. அதோட மூலப்பொருள், மூலதனம், இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து நம்ம பார்த்து தான் பண்ண முடியும். ஸோ அது வந்து ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட என்னன்ட்டு நான் அது ஒரு தனி வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அன்றைக்கி நைட் வந்து எனக்கு அப்படியே பாசிட்டிவ் வைப்போடையே முடிஞ்சுது. இது அப்படியே வந்து நெக்ஸ்ட்டு டே மார்னிங், அதாவது சனிக்கிழமை இன்றைக்கி காலையில் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலத்தையும் போட்டு அன்னையோட டேயும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
முழி.
ஸோ வழக்கம் போல் வந்து நம்மளோட சூரியனையும் பாட்டு அவன் ஏஞ்சிட்டான், அவன் நல்லா மேலேயே வந்துட்டான். ஸோ அவனையும் பாட்டு நான் சாப்பாடு வச்சு விட்ருக்கேன். இன்றைக்கி சிம்பிளாக வந்து சாப்பாடை நல்லா குழைய வேக வச்சு த தயிர் சாதம் மாதிரி செஞ்சுட்டு முட்டை பொரிச்சிக்கலாம் அப்படின்னுட்டு. வெஜிடபிள் எதுவும் இல்லை, நாளைக்கு தான் வாங்கணும். சரி இன்றைக்கி ஓட்டணும்ல அப்படின்ட்டு அதை இது பண்ணிட்டேன். ஸோ புட்டா வந்து திறந்தே விடலை. ஸோ அவனையுமே திறந்து விட்டுட்டு சூரியனையுமே பாட்டு அப்படியே தொடர்ச்சியாக இது பண்ணலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை ஃபுல்லாக வந்து க்ளீனிங் இருக்கும். அதாவது நம்ம கார்டன் அந்த சைடில் இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணுறதா இருக்கும். பட் நான் வந்து வியாழன் வெள்ளி இந்த டேஸ்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா வெயிலுங்க, ஒரு ஆளாக இருந்து அவ்வளோ காடையும் என்னால் பெருக்க முடியலை. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பெருக்கி விட்டேன். இது வந்து என்னென்னு தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட சீனி கிழங்கு, அதாவது சர்க்கரைவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம்ல, அது முளைச்சிருந்தது. நல்லபடியாக சூப்பராக முளைச்சி வந்துருச்சு. இனி அதை எதாலையுமே அசைச்சிக்க முடியாது. வாட்டர்மெலன் அந்த செடியுமே நல்லபடியாக முளைச்சிருக்கு. இந்த சைடில் மட்டும் நான் பெருக்கலை, வேறு எல்லா இடத்துலையும் பெருக்கிட்டேன். இந்த சைடில் பெருக்கி விட்டு அதையுமே அள்ளி விட்டுடலாம். இன்றைக்கி காலையில் சமைச்சு முடிச்சுட்டு பார்த்தா ஒரு முட்டை மேலேருந்து தொப்புன்னு விழுது. என்ன முட்டைன்னே ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதோடய ஓடு வந்து ரொம்ப தின்னாக இருக்குது. அதாவது அது நேச்சுரலாக முட்டை இடும்ல, அந்த மாதிரி இல்லாமல் ஏதோ ஒரு இதனால் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி என் மைண்ட் செட். ஏன்னா அது திக்காக இல்லை ஓடு. மேபி அந்த பறவையோட முட்டை அப்படி இருக்கலாம். என்னோடய மைண்ட் செட் எப்படின்னு தெரில. ஆனால் கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. ஒரு அதுக்குன்னு ஒரு குழந்த இருந்திருக்கும்ல, அப்படி ஒரு வைபு. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரீசெண்டாக என்னோடய விளாகில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சைடில் இருக்கக்கூடிய கார்டனில் வந்து ஒரு கூடு எடுத்திருந்தோம் அப்படின்னுட்டு. ஸோ அந்த கூடை தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், ஏதாவது பறவைங்க உட்காந்துக்கும் அப்படின்ட்டு. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட all in one hair shampoo. So ஏன் ஆல் இன் ஒன் ஷாம்பு அப்படின்ட்டு சொல்கிறேன் அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் ஒரே சொல்யூஷன் கூட சொல்லலாம். டேண்ட்ரஃப் இருக்கிறது, ஹேர் ஃபால் இருக்கிறது, ஹேர் க்ரோ ஆகாமல் இருக்கிறது, ஸ்ப்ளிட் எண்ட் அதிகமாக வர்றது, ஹேர் ஒரு ஷைனே இல்லாமல் பிளாக்காக க்ரோ ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி முக்கியமாக டேண்ட்ரஃப்னால ஹேர் ஃபால் க்ரோ ஆகும். டர்ட்ஸை நல்லா ரெடியூஸ் பண்ணுறது, எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயிலையும் ரெடியூஸ் பண்ணி நம்மளோட ஸ்கேல்புக்கு தேவையான மாய்ஸ்சர் கண்டென்ட் அப்படியே வச்சுட்டு எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயிலை மட்டும் ரெடியூஸ் பண்ணும். ஸோ அந்த வகையில் உள்ள ரொம்ப நேச்சுரலான ஷாம்பு. ஈவன் இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால கண்ணு கூட எரியாதுங்க, பேபிஸ் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாம்புவில் வந்து நிறைய ஹெர்ப்ஸ் பவுடர் இன்ஃப்யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு ஷாம்பு. ஆல்ரெடி இந்த ஷாம்பு வந்து நம்ம லான்ச் பண்ணி நிறைய வரவேற்பு, திரும்ப ஒரு பல்க் ஆர்டர். ஸோ அதனால் திரும்ப வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்ட்டு தனி வீடியோவில் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், இன்னொரு வீடியோவாகவும் நான் போடுவேன். கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் ஸோ அதுவும் தனி வீடியோவாக நான் போடுவேன். ஸோ ஷாம்புமே ரெடி பண்ணிவிட்டு அதோட நுரையெல்லாம் அடங்குற வரைக்கும் கொஞ்சம் வச்சுட்டு பாட்டிலில் வந்து ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பாட்டில் கிட்ட நான் ஃபில் பண்ணிவிட்டு ப்ளஸ் அது கூடயே வந்து Sixty plus all in one hair ஆயிலுமே வந்து பாட்டிலில் வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஆர்டர் வர வர நம்ம அப்போ ஃபில் பண்ணிகிட்ருக்க முடியாது. ஷாம்பு இப்போ ஃபில் பண்ணிடணும். ஸோ அதனால் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து நம்மளோட sixty plus herbs hair oil and all in one shampoo வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஹேர் ஃபாலுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் அப்படின்னா நம்மளோட சிக்ஸ்டி ப்ளஸ் ஹேர் ஆயிலும் ஷாம்புவும் தான் நான் சொல்லுவேன். ப்ளஸ் வந்து ஹேர் க்ரோத்துக்குமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பேர் நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நம்மளோட ஆயில் அண்ட் ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தனியாக வந்து ஹோம் ரெமிடிஸோ ஹேர் பேக்கோ அந்த மாதிரி யூஸ் பண்ணணும், ஹோம் ரெமிடிஸ் ட்ரை பண்ணணும் அப்படின்ற கட்டாயம் இருக்காது. அதே மாதிரி ஹேருக்கு தனியாக வந்து இந்த ஹேர் பேக்கு, அது தவிர வந்து hair tonic, hair serum, hair growth boosting அந்த ஸ்ப்ரே அந்த மாதிரி அது இதுன்னு எக்ஸட்ரா எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். நம்மளோட ஹேர் ஆயில் ப்ளஸ் ஷாம்பு இந்த ரெண்டுமே போதுமானதாக இருக்கும். ஸோ அவ்வளோ இன்க்ரீடியண்ட்டை வந்து இன்ஃப்யூஸ்ட் பண்ணி நம்மளோட ஆயில் செஞ்சுருக்கோம். சேம் ஷாம்புவுமே அதே தான். ஸோ நிறைய பேர் வாங்கிட்டுருக்காங்க. உங்களுக்கும் நீட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முழு முழு முழுக்க முழுக்க வந்து இயற்கையான முறையில் ரெடி பண்ணுறது தான். ஹார்ம்லெஸ் கெமிக்கலை யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஷாம்பூ அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக வந்து அந்த திக்னிங், கொஞ்சம் நுரை வளம், இதுக்கெலாம் வந்து கெமிக்கல் தேவை. அதில் வந்து ஹார்ம்லெஸ்ஸான கெமிக்கல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பேபிஸ் கூட யூஸ் பண்ணலான்னா பாருங்களேன் எவ்வளோ ஹார்ம்லெஸ்ஸான கெமிக்கலாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த வகையில் வந்து ரொம்ப சூப்பரானது. பர்ஸ்னலி நானுமே இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது. ஆயில் அண்ட் ஷாம்பு வந்து ஜஸ்ட் ஃபில் மட்டும் பண்ணி வச்சுருக்கேன். இனி அதுக்கு வந்து லேபிள்லாம் ஒட்டி வைக்கணும். அண்ட் நம்மளோட ஹேண்ட்மேட் சோப்புமே வந்து ரேப் பண்ணி அதுக்குமே லேபிள் பண்ணி வைக்கணும். ஸோ இன்றைக்கி பண்ணலான்ட்டு நினச்சேன். பட் இன்றைக்கி வந்து பவர் கட்டு. சத்தியமாக இந்த வெயிலில் ஃபேன் இல்லாமல் உள்ளே இருக்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு. அண்ட் வந்து இந்த வாரம் சண்டே விலாக் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். நான் முடிஞ்ச வரைக்கும் சண்டே விலாகை வந்து மண்டேவே அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை.